வணக்கம் நண்பர்களே, Thiruparankundram முருகனை தரிசிக்க நீங்க போயிருக்கீங்களா? அங்க ஒரு சன்னதியில இந்த சாமியையும் பார்த்திருப்பீங்க. பொதுவா இந்த சிற்பத்தை பாக்குற எல்லாரும் இத வாராகி அம்மன்னு தான் நினைக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னா, இது vaaragi amman கிடையாது. இந்த சிலைக்கு பின்னாடி ஒரு அற்புதமான திருவிளையாடல் புராணம் இருக்கு. பல காலத்துக்கு முன்னாடி மதுரைய Rajaraja Pandiyan ஆண்டுகிட்டு இருந்தாரு. அப்போ சுகலன்னு ஒருத்தர் வைகை ஆற்றுக்கு தெற்கே உள்ள குருவித்துறைங்கிற ஊர்ல வாழ்ந்தாரு. அவருக்கு 12 ஆண் பிள்ளைகள். திடீர்னு சுகலனும் அவரோட மனைவியும் இறந்து போக, அந்த 12 பிள்ளைகளும் உணவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம வேடர்களோட சேர்ந்து காட்டுக்கு போய் வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் தேவகுருவான பிரகஸ்பதி அந்த காட்டுல ஆழ்ந்த தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் யாருன்னு தெரியாம இந்த 12 பேரும் அவரோட தவத்துக்கு தெரியாமலே இடையூறு செஞ்சுட்டாங்க. கோபமடைந்த தேவகுரு, நீங்கள் 12 பேரும் தாயும் தந்தையும் இல்லாத பன்றி குட்டிகளாக பிறந்து இந்த காட்டிலேயே உணவுக்கு அலைவீர்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. பயந்து போன பிள்ளைகள், நாங்க தெரியாம பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு கெஞ்சி கேட்டாங்க. மனமிறங்கிய தேவகுரு, வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு மதுரையில குடிக்கொண்டிருக்கிற சொக்கநாத பெருமான் தாயா வந்து பாலூட்டி பசியை போக்குவார். அது மட்டும் இல்லாம பாண்டிய மன்னனுக்கு நீங்க 12 பேரும் அமைச்சர்களாகவும் ஆவீங்க, கடைசியில உங்களுக்கு முக்தியும் கிடைக்கும்னு வழிகாட்டினாரு. சாபத்தின்படி அந்த காட்டிலேயே ஒரு பெண் பன்றிக்கு பிள்ளைகளா இந்த 12 பேரும் பிறந்தாங்க. துரதிர்ஷ்டவசமா தாய் பன்றியும் இறந்து போச்சு. 12 குட்டிகளும் தாயை இழந்து பசியில தவிச்சு கதறி அழுதுச்சு. அப்போதான் அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. பசியால் துடித்த அந்த குட்டிகளை கண்ட கருணை கடல் சிவபெருமான் மனமிறங்கி தாய் பன்றியின் உருவத்தை எடுத்து அந்த 12 குட்டிகளுக்கும் தன்னுடைய திருமுலைப்பாலை ஊட்டி அவற்றின் பசியை போக்கினாரு. நண்பர்களே, திருவிளையாடல் புராணத்துல இந்த நிகழ்வுதான் 45வது திருவிளையாடலா பன்றிக்குட்டிக்கு முலை கொடுத்த படலம்னு சொல்லப்படுது. அந்த புராண நிகழ்வின் காட்சியைத்தான் நாம இன்னைக்கு Thiruparankundram கோயில்ல இந்த அழகிய புடைப்பு சிற்பமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் நீங்க Thiruparankundram போகும்போது இந்த சிற்பத்தை பாத்தீங்கன்னா பன்றி குட்டிகளுக்கு தாயாய் வந்து பாலூட்டிய கருணைமிகு சிவபெருமான் அப்படின்னு தெரிஞ்சு முழு நம்பிக்கையோட அவரை வணங்குங்க. இந்த தகவல்கள் எல்லாமே Thiruparankundram கோயில் நிர்வாகம் சார்பாக சன்னதிக்கு அருகில் வைக்கப்பட்ட பலகையிலேயே எழுதி வைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி.